விழுப்புரத்தைச் சேர்ந்த 2ஆம் வகுப்பு அரசு பள்ளி மாணவி மாரத்தான் தடகள போட்டியில் பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்து வருகிறார். விளையாட்டின் மீது அவருக்குள்ள ஆர்வம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நீங்கள் பார்க்கும் இந்த சிறுமி மாரத்தான் தடகள போட்டியில் பல்வேறு சாதனைகளை படைத்து அனைவரையும் அசத்தி வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி ஆபியா சுல்தானா. சையது அசேன் ஃபைப்சியா அசேன் தம்பதியினரின் மகளான ஆபியா சுல்தானா சிறு வயது முதலே விளையாட்டுப் போட்டியில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளார். பள்ளியில் நடைபெறும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்று வந்துள்ளார். மகளின் திறமையைக் கண்ட அவரது தந்தை சையத் அசேன் மகளுக்கு தனி கவனம் செலுத்தி தடகள போட்டிகளுக்கு தீவிர பயிற்சி அளிக்க தொடங்கியுள்ளார். இதில் சிறுமியும் ஆர்வமுடன் பங்கேற்று தனது திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார். தந்தையின் வழிகாட்டுதலின்படி சேலம், சென்னை, ஈரோடு, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளில் பங்கேற்று 100 மீட்டர், 200 மீட்டர் முதல் 400 மீட்டர் வரை ஓடி சாதனை படைத்து பல்வேறு பதக்கங்களை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜெய்ப்பூரில் நடைபெற்ற தடகள போட்டியில் கலந்து கொண்ட இந்த 2ஆம் வகுப்பு மாணவி ஆஃபியா சுல்தானா ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் போட்டிகளில் 3 தங்கப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். தங்கப்பதக்கம் வென்று ஊர் திரும்பிய மாணவிக்கு பள்ளி சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேளதாளம் முழங்க மாணவி ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது.
வார்ம் அப் பண்ணி தான் ரன்னிங் பண்ணுவேன். அப்புறம் ஜிக்ஸாக்லாம் இருக்குது. அப்புறம் நொண்டி சொல்லுவாங்க, ஒரு நொண்டி, அப்புறம் வந்து ஜம்பிங், அப்புறம் வந்து ரன்னிங், இதெல்லாம் பண்ணுவேன். ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் போய் வாங்கிட்டு வந்த பெரிய கப்பு, மெடல் 3, கோல்டு மெடல் 3 கோல்டு, அப்புறம் cup 2, jumping, running, 100 metre, 200 metre, long jump, அப்புறம் வந்து 5 கிலோமீட்டர்லாம் ஓடி இருக்கிறேன். எங்கள் அப்பா தான் கற்றுக் கொடுத்தாங்க.
இந்த 6 வயது சிறுமி இதுவரை 11 பரிசு கோப்பைகளையும் 3 தங்கப்பதக்கம் உள்ளிட்ட 45 பதக்கங்களையும் வென்று சாதனை படைத்துள்ளார். அரசு பள்ளியில் பயின்று விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்து வரும் இந்த வளரும் வீராங்கனையை தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பாராட்டி ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் அப்பள்ளிக்கு உடற்கல்வி ஆசிரியரை நியமிக்க வேண்டும் என்றும் அவரது பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தடகள போட்டியில் சாதிக்க துடிக்கும் சிறுமி ஆவியா சுல்தானாவிற்கு தமிழக அரசின் ஊக்கமும் உதவியும் கிடைத்தால் நிச்சயம் மேலும் பல வெற்றிகளை குவித்து விளையாட்டுத் துறையில் தமிழகத்தை தலைநிமிர வைப்பார் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் நதீமுடன் ஷீபா ஜானட்.